ஒரு காலம் இருந்தது, தமிழ் இரண்டு கரைகளில் பேசப்பட்டது. ஆனால் சைவம் ஒரே இதயத்தில் துடித்தது. ஒருபுறம் ஈழத்தின் மண்ணில் சைவம் உயிர் காத்து கொண்டிருந்த காலம், மற்றொரு புறம் தமிழ்நாட்டில் சைவம் மறுபடியும் புத்துயிர் பெறத் தொடங்கிய காலம். இந்த இரு கரைகளையும் இணைத்த கடல் அல்ல, இணைத்தது சைவ உணர்வு, தமிழ் ஆன்மா. பகுதி 1, சைவம் தமிழரின் ஆன்மா. சைவம் என்பது ஒரு மதம் மட்டுமல்ல, அது தமிழரின் வாழ்வியல். தேவாரம், திருவாசகம், திருக்குறள், பெரிய புராணம் இந்த நூல்கள் தமிழரின் ஆன்மீக அடையாளங்கள். ஆனால் ஒரு காலத்தில் இந்த சைவ நூல்கள் மக்களிடமிருந்து விலகி மடங்களுக்குள் முடங்கியிருந்தன. அப்போதுதான் ஒரு மறுமலர்ச்சி தேவைப்பட்டது. பகுதி 2, ஈழத்தில் சைவம் உயிர்காத்த நிலம். ஈழம் சைவம் வீழாத மண். போர்த்துகேயர், டச், பிரிட்டிஷ் பல ஆட்சிகள் வந்தன. ஆனால் சைவம் அழியவில்லை. ஈழத்தில் சைவம் கோயில்களில் மட்டுமல்ல, வீடுகளிலும் மக்களின் நாள்தோறும் வாழ்விலும் உயிரோடு இருந்தது. அந்த உயிரை அறிவாக மாற்றியவர் ஆறுமுக நாவலர். பகுதி 3, ஆறுமுக நாவலர் இணைப்புச் சங்கிலி. ஈழத்தில் பிறந்தார், ஆனால் அவரது பார்வை தமிழ் உலகத்தை நோக்கியது. சைவ சித்தாந்தம் எளிமையாக இருக்க வேண்டும் என்று எண்ணி அச்சுப்பொறி, புத்தக வெளியீடு, பள்ளிகள், வாதங்கள், சைவத்தை மக்களின் கைகளுக்கு கொண்டு வந்தார் ஆறுமுக நாவலர். ஈழத்திலிருந்து எழுந்த இந்த சைவ ஒளி தமிழ்நாட்டை நோக்கி பயணித்தது. பகுதி 4, தமிழ்நாட்டில் சைவ மறுமலர்ச்சி. தமிழ்நாட்டில் மீனாட்சி அம்மன், சிதம்பரம், திருவாரூர் சைவ இருந்தது. ஆனால் அது அறிவார்ந்த இயக்கமாக மாற வேண்டியிருந்தது. ஈழத்திலிருந்து வந்த நாவலரின் நூல்கள், கருத்துக்கள், வாதங்கள் தமிழ்நாட்டின் சைவ அறிஞர்களை உயிர்ப்பித்தன. ஒரு புதிய காலம் தொடங்கியது. பகுதி 5, ஈழம் தமிழ்நாடு இருகரை ஒரு குரல். கடல் இருவரையும் பிரித்தது, ஆனால் சைவம் இணைத்தது. ஈழத்தில் எழுந்த சிந்தனை தமிழ்நாட்டில் வளர்ந்தது. தமிழ்நாட்டில் எழுந்த ஆதரவு ஈழத்தில் வலுவடைந்தது. இது ஒரு மத இயக்கம் அல்ல, அது ஒரு தமிழ் ஆன்மீக மறுமலர்ச்சி. பகுதி 6, சைவ மறுமலர்ச்சியின் தாக்கம். தமிழில் கல்வி, சைவ நூல்கள் பொதுமக்களுக்கு, சிந்தனை சுதந்திரம், மதமாற்றங்களுக்கு எதிரான அறிவார்ந்த எதிர்ப்பு, அவை அனைத்தும் ஈழம் தமிழ்நாடு இணைந்த சைவ மறுமலர்ச்சியின் விளைவுகள். இன்று நாம் சைவ நூல்களை எளிதாக படிக்கின்றோம் என்றால் அதற்கு பின்னால் ஈழமும் இருக்கின்றது, தமிழ்நாடும் இருக்கின்றது. இரு கரைகளிலும் ஒரே தீபமேற்றிய சைவ மறுமலர்ச்சி அது கடந்த கால வரலாறு அல்ல, இன்றும் தொடரும் ஒரு ஆன்மீக பயணம். இந்த சைவ வரலாறு உங்களுக்கு புதிய சிந்தனையை தந்திருந்தால் லைக் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். தமிழ் ஆன்மீக வரலாறு தொடரும்.